அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிகவும் விசேஷம் பொருந்தியதாக அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினாலாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்களை அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமைகளுக்குன்னு தனி சிறப்புகள் வந்து இருக்குது. அதை நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஐப்பசி வெள்ளியிலையுமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட மூன்று வாரங்களாக நான் இதை பற்றி வந்து சொல்லியாச்சு, ஏன் இது ரொம்ப சிறப்பு அப்படின்னுட்டு. அந்த வரிசையில் இது வந்து கடைசி வெள்ளியாக இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை அந்த கடைசி வெள்ளிக்கும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் பதினாலு, இதில் வர ஒன்றையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பரானது அஞ்சு. அடுத்தது ரெண்டு எட்டுங்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுன்னு இருக்குல்லையே, இதில் வந்துடுது. அப்போ ஒன்றா சேர்த்து பாருங்கள், ஃபைவ் டூ எயிட் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஏற்கனவே இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு கடுகு பரிகாரம் குறித்து காலையிலேயே வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரகசியமாக செய்கிற மாதிரி இருக்கும் அந்த பரிகாரம். கடுகு டப்பாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை மறைச்சி வைக்கணும். அதை வந்து யாருக்கும் தெரியாமல் நம்ம செய்யும்போது கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கூடவே நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் வீடியோ இருக்குது. அதனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவு ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான பரிகாரம், ரொம்ப ரொம்ப எளிய முறை பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக இதை செய்யலாம். அந்த கடுகு பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நேரம் காலம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படிங்கிறத வீடியோ பார்க்கும்போது அப்படியே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் இந்த மூணு இருக்குது இல்லையா, இந்த மூணுக்கும் கீழே உள்ள இந்த இடத்துல five two eight heads H போட்டு ஜெட்டு இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகளையும் நீக்கும். அதே போல் நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய சக்தி இந்த எண்களுக்கு உண்டு. ஃபைவ் டூ எயிட்டுன்னு எழுதிட்டு ஹெச் வந்து கேபிட்டல், ஜெட்டு வந்து ஸ்மால், இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார வீனஸோட தொடர்புடைய வெள்ளிக்கிழமை நாள்னாவே வரையக்கூடிய இந்த ஃபெகு சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையிலையும் இந்த சிம்பலை வச்சு நான் பரிகாரங்கள் சொல்கிறதுக்கு தவறதே இல்லை. ஏன்னா இது வந்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் வந்து உண்டாகும். அதனால் இதே சிம்பிளை நம்ம இந்த இடத்துல வந்து போட்டுக்கணும். சரி, அடுத்து இன்னொரு பொருள் நமக்கு தேவைப்படுது. அது வந்து அப்படியே வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு இப்போ சொல்கிறேன். அது வந்து சந்தனம். இந்த சந்தனம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியது, முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, அதிகப்படியான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இது வந்து நம்ம கட்டையாக வச்சுருந்தோம் அப்படிங்கும்போது அப்படி கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். இல்லை வில்லை சந்தனம், பவுடர் சந்தனம், லிக்விட்டு அல்லது சந்தனாதி தைலம், இது மாதிரி எது வச்சுருந்தீங்கனாலும் அதை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த தைலத்துக்கு எங்கே போகிறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். மேலும் கடைகளில் எல்லா கடைகள்லையுமே இது மேக்ஸிமம் வந்து கிடைக்குது. அதனால் நீங்கள் பவுடர் சந்தனமோ இல்லை இந்த சந்தனாதி தைலமோ ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக வந்து இது நமக்கு தேவைப்படுதுங்க. இது ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு வடக்கு பக்கம் நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு ஆறு முறை வந்து சொல்லுங்கள். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படட்டும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படட்டும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆறு முறை வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் நீங்கள் இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் இந்த சந்தனத்துக்கு தான் வந்து கொடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஐப்பசி கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் இந்த சந்தனம் வந்து கிடைக்கல, கடைக்கு போயும் வாங்க முடியாத சூழ்நிலை, வீடியோ பார்க்கும்போதே நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல ஒரு சொட்டு நெய் வந்து தடவிக்கோங்க. சரிங்களா? நெய் தடவுறதும் நல்ல பலனை தான் கொடுக்கும். நெய்யும் இல்லை அப்படிங்கும்போது தயிர் இருந்துச்சு அப்படின்னா தயிர் ஒரு சொட்டு வந்து தடவிக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சுக்கரனுக்கு உரிய பொருள் தான். அதாவது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் இந்த சந்தனம் தொடர்பான பொருளுக்கு தான் கொடுக்கணும். அது இல்லை அப்படின்னா மட்டும் நெய் அல்லது தயிர் வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இரவுக்குள்ளே நீங்கள் இதை எப்போ பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஐப்பசி கடைசி வெள்ளியாகவும் நம்ம கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஃபைவ் டு எயிட் இருக்கிறதுனாலையும் அவசியமாக இந்த நாளில் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.